அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். Dgl Islamic Media YouTube channel பார்வையாளர்களே, இன்று நாம் நோன்பு 30வது நோன்பை அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று பிறை தென்பட்டு விட்டதனால் தக்பீர் முழக்கம் இப்போது சொல்லப்படுகின்றது. நமது அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர் கபீரா, வல்ஹம்துலில்லாஹி நசீரா, வசுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி புக்ரத்தன் வஅசீலா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் ஈது முபாரக் நல்வாழ்த்துக்கள். நமது Dgl Islamic Media YouTube channel சார்பாக ஈது முபாரக் நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.